என்னடா குப்பையில் போடுற பூண்டு தொலியை கையில் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இதை வச்சு தாங்க இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸு பார்க்க போகிறோம். நம்மளை கடித்து நம்ம ரத்தத்தை உறிஞ்சுற அந்த கொசுவை நம்ம எப்படி விரட்டி அடிக்கலாம் தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு அருமையான ஒரு டிப்ஸோடு தாங்க வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேண்டாத விருந்தாளிலாம் வருவாங்க. இந்த கொசு தாங்க, இந்த கொசு வந்து நம்மளை கடிச்சு கடிச்சு நம்ம ரத்தத்தெல்லாம் உறிஞ்சு பார்த்திங்கன்னா ஜாலியாக இருக்கும். ஆனால் நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பெட்டில் அட்மிட் ஆக வேண்டியதான். வைரஸ் காய்ச்சல் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த கொசு கொசுக்கடினால பார்த்திங்கன்னா இல்லாத ப்ராப்ளம்லாம் நம்மளுக்கு வந்துடுங்க. எப்படி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நேச்சுரலாக வந்து பார்த்திங்கன்னா கொசுவை வந்து நம்ம விரட்டி அடிக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோ பார்க்க போகிறோம். எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு செட்டாக இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் தாங்க வரும். இந்த ஆல் அவுட்டு, இந்த கொசு பற்றி இது பார்த்திங்கன்னா ஸ்மெல்லே ஒரு சிலத்துக்கு ஒத்து ஒத்துக்கிறாதுங்க. அதனால் வந்து மூச்சு திணறல், அப்புறம் ஆஸ்துமா, இன்னும் நிறையா பிரச்சனைகள் வருங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹோம் ரெமடியை யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. வாங்க இப்போ இந்த டிப்ஸ் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட அகல் விளக்கு அந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. என்கிட்ட அகல் விளக்கு இல்லாத இல்லாதனால பார்த்திங்கன்னா இந்த பவுல் ஒன்று நான் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வேப்பெண்ணெய் பவுடர் இருந்தாலும் அதை வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு தொலியை தாங்க ஆட் பண்ணிக்கிற போகிறோம். நம்ம வேணான்னு குப்பையில் தூக்கி தூக்கி போகிற பொருள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பிச்சு போட்டு கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு மூணு கிராம்பு எடுத்துருக்கேங்க. இந்த மூணு கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தட்டி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கற்பூரங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இதில் சேர்த்துருக்கிற அந்த பொருளோட ஸ்மெல்லுலாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக அந்த கொசுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க, ஓடியே போயிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கற்பூரம் வந்து சேர்த்துக்கலாம். நான் சின்னதாக இருக்கனால ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெருசாக இருந்தால் ஒன்றுவே போதுமானது. இப்போ வந்து பற்ற வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு ஈவினிங் அஞ்சு மணியாப்பில் ரெடி பண்ணி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா செஞ்சு வச்சாலே போதுங்க. நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொசு தொல்லை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இந்த இதோட ஸ்மெல்லு எதுவுமே பார்த்திங்கன்னா இந்த கொசுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. இதை ஒன் டைம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இதை இப்படி எரிய விட்டாலே போதுங்க. இந்த ஸ்மெல்லுனால பார்த்திங்கன்னா கொசு வந்து வீட்டு பக்கம் வரவே வராதுங்க. அப்படியே வந்து ஓடி போயிடும், வீட்டுக்குள்ளே வராமலேயே. எப்படி பாருங்கள், நல்லாவே புகையாக வர வருது பாருங்கள். எந்த இடத்துல உங்களுக்கு கொசு தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து இதை ரெடி பண்ணி வச்சுடுங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த கிச்சனில் தாங்க அதிகமாக வந்து இந்த கொசு தொல்லை இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நைட் டைமில் ரெடி, அது ஒரு ஒரு ஈவினிங் ஆப்பில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா இது நல்லா எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கொசு இந்த பக்கமே வராதுங்க. இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இதே மாதிரி மற்றொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீண்டும் வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.